என்ன பாக்கியாக்கா சந்தைக்கு போகணும்னு கூப்பிட்டீங்க, இன்னும் ரெடி ஆகலையா? ஆ நான் ரெடி தான் கீதா, இந்த வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோமா? ஆ சரிக்கா வாங்க. கீதா அப்படியே போகிற வழியில நெட்டவள்ளியும் லட்சுமியை பார்த்துட்டு போயிடலாமா? அக்கா அங்கெல்லாம் போயிட்டு போனால் ரொம்ப லேட் ஆயிருங்கா, அப்புறம் நைட் ஆயிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. இல்லை கீதா, லட்சுமியை பார்த்து 2-3 நாள் ஆகுது இல்லை, அவளையும் பார்த்துட்டு அவள் சந்தைக்கு வரதா இருந்தால் கூட்டிகிட்டு போகலாம். அப்படியே நெட்டவள்ளியை போய் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலான்னு பார்த்தேன். ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வரலாம்ல, அதுக்கு தான். சரிக்கா, ஆனால் ரொம்ப நேரம்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, டக்குன்னு போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பணும். என்ன கீதா இவ்வளோ பொறுப்பான பொம்பளையா மாறிட்ட? ஆமாம், குடும்பஸ்தி ஆனா அப்புறம் எப்படிக்கா? சரி சரி, நீ கூட இப்போ நல்லா தான் பேசுகிற, நட. என்ன வீடு பாட்டுக்கு திறந்து கிடக்குது, உள்ள யாரையும் காணும். நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, வீட்டில் யாராவது இருக்கீங்களா இல்லையா?
பாக்கியாக்கா, கீதாக்கா, வாங்க வாங்க. நீங்கள் தானா?
என்ன நெட்டவள்ளி வீட்டை திறந்து போட்டுட்டு உள்ள என்ன பண்றீங்க?
அட சும்மாதாக்கா படுத்திருந்தேன். ஆமாம், என்ன பையெல்லாம் எடுத்துட்டு சந்தைக்கா?
என்னடி கரெக்டாக கேட்குற?
இன்னைக்கு நம்ம ஊரில் சந்தைன்னு கூட எனக்கு தெரியாதா என்ன? என்ன கீதாக்கா?
சரி, எங்க வீட்டில் யாரையும் காணோம்?
சோமு ஆஃபீஸ் போயிட்டு இன்னும் வரலக்கா. அப்புறம் என் மாமனார் அவர் தோட்டத்தில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். எங்கள் அத்தை வந்து ஏதோ மாத்திரை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் நாத்தனார் தான் ஊர்லேருந்து வந்திருந்தா, அவ உள்ள படுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ, நாத்தனார் வந்திருக்காளா? சரி சரி, சந்தைக்கு போகலான்னு கிளம்புனோம் நெட்டவள்ளி, அதான் உங்களையும் பார்த்து ஏதாவது வாங்கணுமா வேணுமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம்.
அட எனக்கே போர் அடிக்குதுக்கா வீட்டில். சரி வாங்க, நானும் வரேன் போகலாம்.
ஏய், உன்னதான் உங்கள் மாமியார் வெளியெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இப்போ என்ன சந்தைக்கு வர?
அட நீ வேற சும்மா கீதாக்கா, வீட்டிலே எவ்வளோ நேரம் தான் சும்மா இருக்கிறது? அப்படியே காத்தாட நடந்து தானே போகிறோம், அப்படியே போயிட்டு வருவோம். வெளியில் எங்கேயாவது போகிறோம், நம்ம ஊர் சந்தைக்கு தானே போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை நெட்டவள்ளி, உங்கள் அத்தை இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க அனுப்பி வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து உன்னை கூட்டிகிட்டு போனால் அப்புறம் ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க. நீ வேணா இருந்தால் சொல்லிட்டு வா.
அவங்க அந்த மெடிக்கல் வரைக்கும் தாக்கா போயிருக்காங்க. வாங்க, எதிர்க்க பார்த்தா சொல்லிக்கலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க.
சரி, அப்புறம் உன் இஷ்டம், வாங்க போகலாம். பால் கறக்க வேற நேராச்சு, இந்த மனுஷன் வேற எங்கே போனாருன்னு தெரியலையே, சந்தைக்கு வேற போகணும், என்ன பண்ணுறது இப்போ? என்ன லட்சுமி, நாங்கள் வர்றது கூட தெரியாம மாட்டை பார்த்து ஏதோ யோசனையா இருக்க? அட கீதா, டக்குன்னு வந்து பின்னாடி இப்படிதான் பேசுவியா? ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் கீதா. லட்சுமி, சந்தைக்கு போகிறோம், அதான் உன்னையும் பார்த்து வரையினா கூட்டிட்டு போலான்னு வந்தோம், வரியா போமா? அதாக்கா நானும் யோசிச்சுட்டு நிற்கிறேன், பால் கறக்கணும், மணி வேற ஆச்சு, இவரை வேற ஆளை காணோம், சந்தைக்கு வேற போகணும்னு என்ன பண்ணுறதுன்னு தெரிலக்கா. அப்படியா? சரி, பால் கறக்கிறதுனா நீ வேலையை பாரு, ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா சொல்லு, நாங்கள் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறோம். இல்லைக்கா, உங்களுக்கு எதுக்குக்கா சிரமம்? இதில் என்ன சிரமம் இருக்க போகுது? நாங்கள் வாங்குற 4 காய்கறியோட உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர போகிறோம், அப்படித்தானே? அப்படிங்கிறீங்களா? சரி, காய் ஒன்றும் பெருசாக வேணாக்கா, ஆல்ரெடி எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சதெல்லாம் இருக்குது. இந்த பட்டாணி சுண்டல் மட்டும் வேணும், கிடச்சதுன்னா கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அப்புறம் பொடி கொஞ்சம் வேணும்க்கா, பொடி தீந்துருச்சு, அது ஒரு 1/2 கிலோ வாங்கிக்கோங்கக்கா. அப்புறம் ஆ சமையல் என்ன 1 லிட்டருக்கா? அப்படித்தான். மாட்டுக்கு இந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் வாங்குவீங்களே, அதெல்லாம்? ஆ அதுவும் வாங்கணும்க்கா. அதுக்கு 10 கிலோ 15 கிலோ மூட்டையாக தான் எடுக்கணும். அது சந்தை முடிகிற நேரத்தில் நான் இவரை போய் வாங்கிட்டு வர சொல்கிறேன்க்கா. ஏன்னா அந்த டைமுக்கு போனால் தான் கொஞ்சம் ரேட்டும் பார்த்து வாங்கலாம். சரி சரி, நீ சொல்கிறதும் சரிதான். சரி நான் போயிட்டு வரும்போது இப்படியே வந்து வீட்டுக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஆ சரிக்கா. என்ன நெட்டவள்ளி பேசாமையே நிற்கிற?
ஒன்றும் இல்லை லட்சுமி அக்கா, நீங்கள் தான் சந்தைக்கு வருவீங்கன்னு பார்த்தேன், அதான் வர முடியாது போலயே.
ஆமாம் நெட்டவள்ளி, நானே உன்னை வந்து வீட்டில் பார்க்கலாம் நினச்சேன். சரி நாளைக்கு வரேன்.
ஆ சரி சரி.
ஏ லட்சுமி, அன்னைக்கு நாற்று நட்டதுக்கு இன்னும் கூலி கொடுக்கலையே, என்னாச்சு? நானே உங்ககிட்டலாம் சொல்லணும்னு தான் இருந்தேன். இந்த கடலை மூட்டையெல்லாம் நேற்று தான் இறக்கியிருக்கோம் குடோனில். நாளைக்கு அதெல்லாம் விற்று போயிடும். அதுக்கப்புறம் எல்லா வீட்டுக்கும் நானே வந்து கூலி கொடுத்துட்றேன். பாக்கியாக்கா, கீதா, நெட்டவள்ளி, அப்புறம் மல்லிகா பாட்டி எல்லாருக்கும் தரணும்ல, நான் நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன் எல்லாருக்கும். அட கீதா நீ வேற, அவன் நம்ம ஊரில் தானே இருக்கா, தராம எங்கே ஓடிட போறா? லட்சுமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னால முடியிறப்ப கொடு சரியா? சரி நேரம் ஆகுது, நாங்கள் கிளம்புறோம். ஆ சரிக்கா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. நெட்டவள்ளி பார்த்துமா.
ஆ சரி லட்சுமி அக்கா, வரேன்.
இந்த காயெல்லாம் இங்கே நல்லா தான் இருக்குது, இங்கேயே வாங்கிடுவோம். அக்கா காய்கறி ரேட்டெல்லாம் எனக்கு எப்படி?
ஆ ரேட்டாம்மா, மழையெல்லாம் பேஞ்சிட்ருக்குல்ல, கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா இருக்குது. என்னென்ன வேணும் சொல்லு, பார்த்து போட்டு தரேன்.
கேரட் அரை கிலோ, பீட்ரூட் அரை கிலோக்கா. ஒரு கோஸ் அப்படியே முழுசாக போட்டுருங்க. அப்புறம் இஞ்சி ஒரு பீஸ் போட்டுருங்க. வேற என்ன?
ஆ அந்த பக்கம் பாரும்மா, அந்த சொரக்காய் கிழங்கு எல்லாம் நம்மளு தான். பின்னாடி தக்காளி வெங்காயம் இருக்குது. சொல்லு, பின்னாடி இருக்குது, என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன்.
ஓ தக்காளி வெங்காயம்லாம் இருக்குதா? நல்ல தக்காளியாக இருக்குதாக்கா?
ஆ மற்ற கடை மாதிரிலாம் இல்லைம்மா, மழை பெஞ்சாலும் நல்ல தக்காளியாக தான் கொண்டு வந்திருக்கேன்.
சரிக்கா, பெரிய வெங்காயம் 2 கிலோ கொடுத்துருங்க, தக்காளி 1 கிலோ, அப்புறம் சின்ன வெங்காயம் அரை கிலோ போதும். பச்சை மிளகா ஒரு 100, உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ, வேற என்ன, கத்திரிக்காய் இருந்தால் ஒரு 1/4 கிலோ கொடுத்துருங்கக்கா போதும். வேற முருங்கைக்காய் 2 கொடுத்துருங்க.
அம்மா கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அப்புறம் குடமிளகாலாம் இருக்குது.
குடமிளகாலாம் நிறையா வேணாக்கா, ஒரு 2 கொடுங்க போதும். கீரை வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருந்தால் மட்டும் கொடுங்கக்கா. எங்கள் வீட்டுக்காருக்கு வேற வாய் வயிறெல்லாம் புண்ணுனாரு, கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவார்.
ஆ சரிம்மா சரிம்மா, இரு இப்போ எல்லாத்தையும் எடை போட்டு காசு எம்பிட்டுன்னு சொல்கிறேன். வேறு ஏதாவது வேணுமா?
இல்லைக்கா அவ்வளோதான். இந்த கீதா என்ன அப்படியே நிற்கிற, வேற ஒன்றும் வாங்கலையா? அக்கா எனக்கு ஒரு கேரட் பீன்ஸ் மட்டும் ஒரு அரை அரை கிலோ வாங்கி கொடுங்கக்கா. உங்கள் பையிலே வாங்கிக்கோங்களேன், பையன் கொண்டு வரல காசும் கொண்டு வரல, வீட்டுக்கு வந்து தரேன். ஏண்டி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பையாவது கொடுத்து விட்ருப்பேன்ல, எதுவும் எடுத்துகிட்டு வராத, அப்படியே கையை ஆட்டிக்கிட்டு வந்துரு, என்னதான் மனசியே போ. அக்கா அது கூட கேரட் அரை கிலோ, பீட்ரூட் அரை கிலோக்கா, அதையும் சேர்த்து போட்டுருங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
நெட்டவள்ளி நீ ஏதாவது வாங்குறியா?
இல்லை பாக்கியாக்கா, நான் ஒன்றும் வாங்கலை, அதெல்லாம் எங்கள் மாமனார் வந்து வாங்கிட்டு வந்துருவார்.
சரி சரி. அக்கா அது எல்லாத்தையும் இந்த பையில போட்டு கொடுத்துருங்க அக்கா. எம்பிட்டுக்கா ஆச்சு?
மொத்தமாக 280 வருதுமா.
என்னக்கா எல்லாம் பார்த்து ரேட்டு போடுறீங்கன்னு இவ்வளோ போட்டு வச்சிருக்கிறீங்க? 250 வாங்கிக்கோங்க.
இல்லைம்மா, எல்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கேன், எல்லாம் ஒரே ரேட்டில் தான் போட்டிருக்கேன் சரியா, எதுவும் கூடலாம் போடலை.
இல்லைக்கா அதெல்லாம் வாங்கிக்கலாம்க்கா. அப்படியே கறிவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கொடுத்துருங்க. ஆ இந்தாங்கக்கா 250 இருக்குது.
என்னம்மா ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்டு தர மாட்டியா?
இல்லைக்கா இல்லைக்கா எல்லாம் கட்டுப்படி ஆகும், வச்சுக்கோங்க.
சரி அப்படியே உள்ள நடங்க, வேற ஏதாவது வேணுமான்னு பார்ப்போம். ஆ அண்ணே, கருவாடெல்லாம் எவ்வளோண்ணே ரேட்டு?
ஆ வாம்மா, என்ன கருவாடு வேணும்? துண்டு கருவாடு கிலோ 600 ரூபா, சாலை 350 ரூபா, நெத்திலி வந்து 370 ரூபாம்மா. உங்களுக்கு என்ன வேணுமா? எம்பிட்டு வேணும் சொல்லுங்கள்.
என்னடி இந்த ஆளுக்கிட்ட கருவாட்டை கேட்டா என்னமோ டன் கணக்கில் ரேட்டு சொல்றாரு, நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஆத்தாடியே போயிடுவோமா? வாங்க வாங்க, நடைய கட்டுவோம், கிளம்புவோம். இல்லை இல்லை வேணாண்ணே, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறோம், சும்மா தான் கேட்டேன்.
என்னம்மா விலையை கேட்டுட்டு ஓடுற? பரவாயில்ல, கம்மி பண்ணி போட்டு தரேன், நில்லுங்க.
அட போயா நீ உன் கருவாடும், நாங்கள் மீனையே வாங்கி கருவாடு ஆக்கிக்கிறோம். நாட்டுக்கோழி முட்டை வேற ஒரு 20 வாங்கினா நல்லா இருக்கும். என் தங்கச்சி வேற வரேன் இருக்கா, பிள்ளைங்களுக்கு அவிச்சு கொடுக்கலான்னு பார்க்குறேன். கீதா உனக்கு இதே வேணுமா? நெட்டவள்ளி உனக்கு? இல்லை இல்லைக்கா, எனக்கெல்லாம் வேணாக்கா, நீங்கள் வாங்குங்க. முட்டை அவிச்சிங்கன்னா என் மயனுக்கு மட்டும் ஒன்னேன்னு கொடுத்துருங்க. அட இவ ஒருத்தி எப்போ பார்த்தாலும் இதே புராணம் தான், போ அங்கிட்டு. என்னக்கா வேணும்?
அத்தாடி, என்ன முட்டை பேசுது?
எம்மாடியோ, இது என்ன முட்டை இப்படி வந்து நிக்குது? எப்பா யாருப்பா நீ? ஐயோ பயப்படாதீங்க, நானும் மனுஷன்தான். ஏப்பா கால்லாம் தெரியுற மாதிரி ஒரு துணி போடக்கூடாதா? இப்படி முழுசா மூடிட்டு வந்திருக்கிற தலையை பார்த்தா உனக்கும் முட்டைக்கும் வித்தியாசமே தெரியல. அக்கா முட்டை கடையில வியாபாரம் பார்க்குறோம்ல, இப்படிதான் ட்ரெஸ் பண்ணணும். ஆமா ஆமா, நல்லா பண்ணுன ட்ரெஸ்ஸை.
எங்கே பாப்போம், உண்மையாலுமே இது மனுஷன் தானா?
அட நெட்டையக்கா, நான் மனுஷன்தாக்கா. காலு உள்ள இருக்குது, வேணா காலை நீட்டி காட்டவா?
இல்லை இல்லைப்பா, வேணாம் வேணாம், சும்மா தான் செக் பண்ணேன்.
ஆ சரி தம்பி, சரி தம்பி, எனக்கு ஒரு 20 நாட்டுக்கோழி முட்டை கொடுப்பா. இந்தாங்கக்கா, 100 ரூபா கொடுங்க. ஆ கீதா, அதை அப்படியே வச்சுக்க, வீட்டுக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து கொண்டு வாமா, பைக்கில் வச்சா உடஞ்சிரும். ஆ இந்தாப்பா காசு. அட ஃப்ரீயாக வரலான்னு பார்த்தா இந்த அக்கா வேற முட்டையை தூக்க விட்டுருச்சே. சரி வாங்க, நம்ம லட்சுமி வாங்க சொன்னதெல்லாம் வாங்கிட்டு கிளம்புவோம், நேரம் ஆகிட்டு இருக்கு.
பாக்கியாக்கா, இந்த கடையில் நல்லா சூடாக பஜ்ஜி போடுறாங்கக்கா, சாப்பிடுவோமா?
சரி நெட்டவள்ளி, நீ வாங்கு, நான் போய் லட்சுமி கேட்டதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். கீதா இங்கேயே நில்லுங்க ரெண்டு பேரும், நான் இப்போ வந்துடுறேன்.
அண்ணே 3 டீண்ணே, ஆளுக்கு 2 பஜ்ஜினா மொத்தம் 6 பஜ்ஜி கொடுத்துருங்கண்ணே.
என்ன நெட்டவள்ளி, வீட்டில் நல்லா மாமியார் கவனிச்சுக்கிறாங்களா, ஜாலியாக இருக்க போல.
அட போங்க கீதாக்கா, வீட்டில் இருந்து பாருங்க, என் கஷ்டம் தெரியும். ரூமுக்குள்ளேயே இவ்வளோ நேரம் தான் படுத்துருக்கிறது. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது தெரியுமா வெளியில் வந்ததும்.
சரி சரி, அதான் நாங்கள் இருக்கோம்ல, அப்பப்போ வந்து உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வரோம் சரியா, ஒன்றும் கவலைப்படாத.
ஆ கீதாக்கா இருக்கா, எனக்கு என்ன கவலை? என்ன பாக்கியாக்கா, எல்லாம் வாங்கியாச்சா?
வாங்கிட்டேன் நெட்டவள்ளி, இந்த பைக்குள்ளே தான் இருக்கு.
அக்கா இந்த பஜ்ஜியும் டீயும் சொல்லியிருக்கேன், இந்த வாங்கிட்டு வரேன். கீதாக்கா இப்படி வாங்க, ஒரு தட்டிலே கொடுத்துட்டாங்க, அப்படியே இங்கேயே சாப்பிடுவோம்.
ஞம், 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 ஞம். ஞம், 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 ஞம்.
ஆ சரிக்கா, காசுலாம் கொடுத்தாச்சு, கிளம்பலாமா?
ஆ போகலாம் நெட்டவள்ளி.
பாக்கியாக்கா, அந்த லட்சுமி அக்கா பைய கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அம்மா அம்மா கால்லாம் என்ன வலி என்ன வலி, சந்தைக்குள்ளே நுழைஞ்சு வெளில வரத்துக்குள்ளேயும் முட்டி தேஞ்சு போயிருதே.